So hi guys, I'm Sikandar. வணக்கம், welcome back to my channel. Video போட்டு அப்படியே ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஸோ வீடியோ போடுறதே இல்லை. ஸோ இன்றைக்கி அந்த வீடியோ போடுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு. எப்படின்னா, என் ஃப்ரெண்டு வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி ஒரு நைட்டு வந்து பிக்னிக் போகிறாங்க அப்படின்னு. ஸோ நைட்டு என்னடா பிக்னிக் அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். அதாவது பார்த்தீங்கன்னா, இங்கே யூஏயில் யூஸ்வலாக பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெண்டுங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பாலைவனத்துக்கு நடுவில் போய் இந்த டென்ட்டெல்லாம் போட்டு ஸோ பார்பிக்யூலாம் பண்ணி சாப்பிட்டுட்டு காலையில் ஒரு 6 மணிக்கு அங்கேருந்து கிளம்பி ரிட்டன் வந்துடுவோம். பட் எவ்வளோ தூரம் போகிறாங்கன்னு தெரியல. லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா 2024 ஜனவரியில் போயிருந்தேன். பட் அது வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான். ஸோ ஒரு 66-70 கிலோமீட்டர் வரும். பட் இப்போ போகிறது வந்து ரொம்ப லாங் அப்படிங்கிறாங்க. ஸோ எக்ஸாக்ட்லி எனக்கு லொக்கேஷன் தெரியல. பட் வந்து விஷயம் என்னென்னா, அங்கே போயிட்டு டென்ட்டு மாதிரி போட்டுட்டு, அதாவது இந்த பார்பிக்யூ மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஸோ அங்கேருந்து கிளம்பி வருவோம். ஸோ ஆல்ரெடி அவங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பிப்ரவரிங்க, சரியான வின்டர் டைம் இது யூஏயில். செம்மையாக இப்போயே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக குளிருது, பயங்கரமாக காற்றடிக்குது. அங்கே பாலைவனத்தில் எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்கிறத விட ரொம்பவே பயங்கரமாக தான் இருக்கும் குளிர். அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் அந்த மஃப்ளர்லாம் எடுத்துக்கிட்டேன். நம்ம ஊர் மாதிரி தாங்க, ஒரு பிளான் போட்டாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. ஸோ கீழே வா, வண்டி ரெடியாக இருக்குது ரெடியாக இருக்குன்னாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஒருத்தன் உள்ளே போனான். ஆள் வெளியே வரவே இல்லை. நானும் உள்ளே சுற்றி பார்த்தா ஆளை காணோம். எப்படியும் பார்த்தீங்கன்னா மணி பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி நான் கீழே வந்தேன், 8:45 ஆயிடுச்சு. எப்படி இவங்க கிளம்பி போகிறதுக்கு மணியும் 10 ஆக்கிடுவானுங்க. எவ்வளோ தூரம் போகிறாங்க எனக்கு தெரியல. அதான் மேட்ரே. இங்கே பக்கத்தில் போனால் ஒரு 64 74 கிலோமீட்டர் போனால் 1 ஹவரில் போயிட்டு 1 ஹவரில் ரிட்டர்ன் வந்துடலாம். இவங்க கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஆர்வ கோளாறு. இப்போ பூனை இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பையன் மாதிரி கொஞ்சம் ஆர்வ கோளாறு. திடீர்னு ஒன்றும் வண்டி அடிச்சுட்டு திடீர்னு துபாய் போனாலும் போயிடுவானுங்க. போகிறது பிரச்சனை இல்லை, போயிட்டு ரிட்டர்ன் நம்ம கிளம்புறப்ப பார்த்தீங்கன்னா தூக்கமும் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. ஸோ அங்கேருந்து வண்டி ஓட்டிட்டு வர்றது கொஞ்சம் டேஞ்சர் தான். பார்க்கலாம் எப்போ வராங்கன்னு. ஸோ திங்ஸ்லாம் வாங்கியாச்சுங்க. ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் வாட்டர் பாட்டிலாம் கையில் வச்சுருக்கேன். ஸோ அந்த பையன் கையில் வந்து கூல் ட்ரிங்க்ஸு, ஸோ ஏதோ திங்ஸ்லாம் வச்சுருக்காப்புல. ஆ இன்ஷால்லா ஹிந்தி பண்ணாங்க. ஹிந்தியில் பேசணுமா? தமிழில் பேசுகிறதுக்கே நமக்கு பயங்கர கஷ்டமாக இருக்குது, தகராறாக இருக்குது. இதில் ஹிந்தியில் வேறையா? தேக்கேங்க ஹிந்தி மே போனா இன்ஷால்லா. ஸோ கார் வந்துருச்சுங்க, நிசான் எக்ஸ்டெரா. ஸோ இந்த வண்டி தான். ஊ என்னடா அது கீழே வந்துருச்சு. ஆல்ரெடி உள்ள நிரப்பி வச்சிருக்காங்க.
हाँ हाँ भाई, बढ़िया, तुम बोलो भाई।
பாய் கைசே ठीक है।
एक सीट खाली है ना?
திங்ஸ்லாம் ஃபுல்லாக இருக்குங்க, வைக்க இடமே இல்லை. ஆல்ரெடி அவங்க ஒரு ஃபுல் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த பார்பிக்யூன் பண்ணுற திங்ஸ் எல்லாமே இங்கே தான் வச்சுருக்காங்க. அந்த டென்ட்டு மாதிரி சொன்னல, அந்த டென்ட்டு. ஸோ 2 டென்ட்டு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ எப்படி வைக்க போகிறாங்க? ஆனால் வண்டி பெரிய வண்டிங்க. இந்த வண்டியோட ரேட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா துபாய் காசுக்கு வந்து 1,50,000 கிராம்ஸ்க்கு, அதுவும் ஆஃபரில் வாங்கியிருக்காங்க. பட் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா 2 லட்சம் கிராம்ஸ் வருது. ஸோ வண்டியோட பேக் சைடில் உட்காந்துருக்கேங்க. ஸோ நான் கடைசியாக தள்ளிட்டாங்க.
दादा आज एंजॉयमेंट में भाई, अभी तक गाली नहीं दिया, शीशा का चुरचुर आवाज आया बोला तो।
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் தான். இங்கே பாருங்க,
का सुब्रत आ गया? नहीं, ये आलू वाला है, नीचे दो पीस है नॉर्मल वाला।
முன்னாடி பார்த்தீங்கன்னா 5 பேர் இருக்காங்க. ஸோ என்னோட சேர்த்து 6 பேர்.
अरे
நகரவும் இல்லை திரும்பவும் இல்லை.
जेल से कब छूटे? जेल से कब छूटे?
ஆ thank you.
ये पुलिस भाई ज्यादा मीठा मत खिलाया करो मैं
ஸோ ஏதோ சாப்பிட கொடுத்துருக்காங்க, ஸ்நாக்ஸ் மாதிரி வாங்கிட்டு வந்துருக்காங்க. இது ரொட்டி வாங்கிட்டு வந்துருக்காங்க,
तो
तो दादा एक्चुअली मोटा नहीं है, जो देखेगा ना दादा मोटा, दादा का पेट मोटा नहीं है,
ஸ்நாக்ஸு. ஒரு தடவை இந்த மாதிரி பிக்னிக் போகிறப்ப ஸோ இந்த
दादा का पेट
दादा का खाली पेट बड़ा है।
மாதிரி வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ இது வந்து பாகிஸ்தானுக்கு வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
मतलब वो सामान भी बड़ा दिखता मतलब जो भी जितना जो आधा आधा पेट तो बियर के, उधर पूरा सब बड़बैया थोड़ा कल्पबाग बीच में तो खाली बियर ही पीता था।
ஸோ ரொட்டிக்குள்ளே வந்து ஏதாவது இந்த உருளைக்கிழங்கு மாதிரி வச்சு கொடுப்பாங்களா அது. ஸோ ஃபைனலாக வந்தாச்சுங்க. ஃபுல்லாக இருட்டாக இருக்குது பாருங்கள். நான் அதான் மொபைல் டார்ச் அடிச்சிட்ருக்கேன். ஆக்சுவலி லொக்கேஷன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அல்குவா. ஸோ அலைன் போகிற வழியில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே பாருங்கள். ஸோ நிலா எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ அங்கங்கே வந்து மக்கள் வந்து உட்காந்துருக்காங்க. ஸோ லைட்டிங்லாம் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தெரியுதா? லைட்டிங்லாம் போட்டு தூரமாக. ஸோ நாங்கள் இங்கே வந்திருக்கோம். அதே மாதிரி இந்த சைட்லையும் இருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த பாலைவனத்துக்கு நடுவில் இந்த மாதிரி உட்காந்துருக்காங்க. ஸோ நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா இங்கே நிற்கிது, காரு. ஸோ நாங்கள் எங்கே போக போகிறோன்னா இந்த மாதிரி இதுக்குள்ளே தான் போக போகிறோம்.
भाई क्या है भाई वो ऐप को बोलो
ஸோ லொக்கேஷன் தான் பார்த்துட்ருக்கோம்.
बच्चों के लायक नहीं है जगह आने की।
சரியான இருட்டுங்க, கும்முன்னு இருக்குது.
फोटो लो ना ऐसे
भाई ये लगाते ना टेंट लेके जाते ना।
अरे पहले जगह आइडेंटिफाई कर रहा है।
ஸோ இடம் எங்கே செட் பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்ருக்காங்க. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஃபுல்லாக இருட்டாக தாங்க இருக்குது. சரியான பாலைவனங்க இது. சும்மா கொஞ்சம் தூரம் அப்படியே போவோம். ஆனால் பயமாக தான் இருக்குது. காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது தெரியுதான்னு பாருங்களேன். ஒன்றுமே தெரிலங்க. ஆனால் இங்கே ஏதோ பள்ளமாக இருக்குங்க. ஏதோ சவுண்டு வர மாதிரி இருக்குது. சின்ன காடு மாதிரி இருக்குது.
நல்லா போயிடுவோம் திரும்பி.
हेलो, इधर इधर से रास्ता, इधर से जाओ, इधर से जाओ, ये पूरा अच्छा अच्छा रास्ता है ऊपर।
இவங்க இடம் ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது, பெரிய பிரச்சனை ஆயிரும் உங்களுக்கு. இந்த மேலே நிற்கிறாங்க பாருங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து வந்துட்டோம்.
भाई अबे जा सकते क्या?
ஐயோ,
अरे इधर से आ सकते हैं, नीचे से इधर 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 लगा।
ஏதோ லொக்கேஷன் பார்த்துருக்காங்க, மேலே ஏறுவோம். ரொம்ப போய்
हाँ
பாருங்க, ஷூ ஃபுல்லாக மண்ணாயிருச்சு. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஒன்றுமே தெரிலைங்க பக்கத்தில். ஓ இதோ ஸோ இந்த இடத்துல தான் போட போகிறாங்க டென்ட்டு.
শোনা যাচ্ছে? হ্যাঁ শোনা যাচ্ছে। कुछ करना है क्या तुम्हें? दारू पीना ठीक है, थोड़ा नहीं
क्या है तभी ये आवाज
आगे चल रहे हैं, आगे रास्ता है। एक मुझे रोशनी दिखा। बोले कि वहाँ पे ऐसा डर लग रहा है वो ये। एक एक टांग पकड़ लो।
हो गया बकीला गाड़ उसमें
एक एक एंट्रेंस पे डाल दे, पीला डाल दिया ना, वो
थोड़ा ऐसा हटा लो।
हाँ ठीक है, वो उठ जाएगा क्या?
ஸோ டென்ட்லாம் செட் பண்ணிகிட்ருக்காங்க, ஆல்மோஸ்ட் செட் பண்ணிட்டாங்க.
इधर डाल दिया क्या?
हाँ इधर एक तरफ डाल दिया।
ஸோ பார்த்தீங்கன்னா திங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்பிக்யூ பண்ணுறதுக்கான திங்ஸு. ஸோ நிறையா சார்கோல்லாம் வச்சுருக்காங்க.
दूसरा लाइट भी है अपने पास भाई। तो गलत कर रहे हैं इंजीनियर, सब गलत कर रहे हैं। मैनुअल ठीक से पढ़ो भाई, डायरेक्ट इम्प्लीमेंट नहीं करना चाहिए अपन।
इसमें कुछ होगा ना लिख के।
अरे वही है खोलने का ही तो बस है यार, खत्म करो यार, जाने जाने दो
ஆக்சுவலி அந்த கெமிக்கல் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க சார்கோலில் போடுறதுக்கு. ஸோ சார்கோல் வந்து ஃபயர் ஆகிறதுக்கு.
दो भाई
ஸோ அந்த கெமிக்கல் பாட்டில் வந்து ஓப்பனே ஆகலை.
ये रहा ये
கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம்.
आगे से घुसे कहीं से भी घुसा दो।
आगे से
अभी तो वो रख भी नहीं सकते।
क्यों नहीं रख सकते? कुछ नहीं हो रहा यार।
नहीं नहीं, मतलब इधर ही यूज करना पड़ेगा।
ये केरोसिन टाइप का कुछ है।
हाँ
सही बात
ஸோ எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இல்லை மியூசிக்லாம் போட்டு டான்ஸ் ஆடிட்டுருக்காங்க. ஸோ நான் அப்படியே கொஞ்சம் மேலே வந்துட்டேங்க, தெரியும் உங்களுக்கு. ஸோ வீடியோ எடுக்கிறதுக்கு தான் மேலே வந்தேன். ஸோ அப்படியே கீழே இறங்கிடும். ஷூ ஃபுல்லாக மண்ணு தாங்க, ஒன்றும் பண்ண முடியாது.
आइडिया सही था,
हाँ
पूरा मट्टी मट्टी हो जाएगा तुम।
ऊपर का आइडिया सही
अरे उठाने दो, खुल के बैठो, खुल के लाओ भाई, लगाओ आग लगाओ फिर से।
एक्सपीरियंस हो गया उसको।
ஸோ பார்பிக்யூன் ஆகிட்டே இருக்குங்க. பார்பிக்யூன்
लो भाई चिकन किसे चाहिए?
மட்டனுங்க.
हाँ हाँ मटन चिकन आ रहा है, किसे दूँ?
ஏ மட்டனுண்ணா நல்லா இருக்கு.
दो दो है, चिकन दो है, दो है।
तो बैठना।
बैठ जाऊंगा मैं तो। सही है ना?
ஸோ பார்பிக்யூன்னு ஒரு ரவுண்டு போயிடுச்சு. ஸோ அடுத்த ரவுண்டு வந்து பார்பிக்யூன்னு வச்சுருக்காங்க.
कहाँ लगा दिया, कहाँ भेज दिया?
ஸோ செம்ம குளிராக இருக்குங்க வெளியே. இங்கே வந்து நான் ஒரு ஆள் தான் தமிழ். ஸோ இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா பெங்களூரு, ஸோ கல்கத்தா, மும்பை.
अरे वो तारों वाला गाना लगाओ भाई। तारों का
ஸோ பார்பிக்யூன் கடைசி ரவுண்டுங்க. ஸோ மணி 2 ஆச்சு. பயங்கரமாக இருக்குது குளிர். ஸோ வரப்போ பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு குளிர் தெரியல. ஸோ நேரம் ஆக ஆக பயங்கரமாக இருக்குங்க பனி. ஸோ எப்போ கிளம்புவாங்கன்னு தெரியல. எனக்கு இப்போயே கிளம்புனாலும் ஓகே தாங்க, என்னால் குளிர் தாங்க முடியல. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டான்ஸ் ஆடிட்டுருக்காங்க. ஸோ எப்படியும் ஒரு மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன் கிளம்ப. அப்படியே பாருங்கள் டான்ஸை.
इस साइड से, इस साइड, इस साइड से। हाँ स्मोक बाबा, स्मोक बाबा।
ஸோ அவ்வளோதான் முடிஞ்சு. கரெக்டாக மணி 3 ஆயிடுச்சு. ஸோ எல்லாத்தையும் டென்ட்டெல்லாம் கழட்டியாச்சு. ஸோ கால்லாம் பார்த்தீங்கன்னா குளிரில் விரைச்சி போச்சு. ஸோ இதுக்கு மேலே தாங்க முடியாது. அப்படியே கிளம்பி நேராக நான் காருக்கு போகிறேன். ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே கிளியர் பண்ணிட்டாங்க. மணி வந்து 3 ஆயிடுச்சு. ஓ எல்லாம் கிளம்பிட்டோம். பனி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ குளிரில் பார்த்தீங்கன்னா காலே விரைச்சி போச்சு. எனக்கு கால் விரல் இருக்கா இல்லையானே கூட தெரில. ஸோ வண்டியில் எல்லாமே லோட் பண்ணிட்டோம். ஸோ இன்னும் 3 பேர் வந்துட்டுருக்காங்க. ஸோ வந்தோடனே அப்படியே கிளம்பிட வேண்டியதான். நான் எப்படா காருக்குள்ளே உட்காருவேன்னு இருக்கு. ஸோ ஃபைனலாக காரில் வந்து உட்காந்தாச்சுங்க. ஆ ஸோ கிளம்பியாச்சு. போகிறது எப்படியும் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆயிரும். பேக் சீட்டில் வந்து உட்காந்துட்டேன், வேறு வழி இல்லை. மொத்தம் 6 பேர்னால. ஸோ எனக்கு இடம் வந்து பேக் சீட்டில் தான். ஸோ ஃப்ரண்ட்டில் பாருங்க, இங்கே இதுக்கு இடையில தான் காலை வச்சுருக்கேன்.
இன்னும் ஒரு 1.5 மணி நேரம் அப்படியே ஒரு தூக்கத்தை போட்டுடலாம். ஆல்ரெடி எனக்கு பயங்கர தூக்கத்தில் இருக்கேன். காலெலாம் விரைச்சி போச்சு. இப்போ தான் ஏதோ பரவாயில்ல. ஒரு வழியாக வந்தாச்சு அபுதாபி. கிட்டத்தட்ட 3 மணி கிளம்புனோம். 4:45க்கு தான் வந்து சேர்ந்துச்சுங்க. ஆக்சுவலி என்னென்னா ரூட்டு மாற்றி விட்டாங்க. அலைன் டு அபுதாபி வர ரோட்டில் வந்து ஏதோ பிரேக் டவுன் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு மாற்றி விட்டாங்க. ஸோ ஃபைனலாக வந்து 4:45க்கு ரீச் ஆனோம். ஸோ நேராக போய் தூங்க வேண்டியதாங்க. எல்லாமே வந்து தூங்குறதுக்கு முன்னாடி குட் நைட் சொல்லுவாங்க. ஸோ நான் குட் மார்னிங் சொல்லிட்டு தூங்க போகிறேன். ஏன்னா ஆல்ரெடி மணி பார்த்தீங்கன்னா 5 ஆக போகுது. So bye bye, see you.